Hi friends, today Siragadikka Aasai serial எபிசோடில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னெல்லாம் நடந்ததுன்னு வாங்க பார்க்கலாம். பழைய விஷயத்தெல்லாம் மீனா பார்த்திங்கன்னா ஞாபகப்படுத்த மாதிரி பேசுகிறாங்க. முத்து செம்ம டென்ஷன் ஆகிட்டு எல்லா வரையும் கிளம்புங்க, அவ்வளோதான் ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு, இன்னும் என்ன எல்லோரும் நின்றுட்டு இருக்கீங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க. உடனே ரவி இருந்துக்கிட்டு இருடா அத்தை இன்னும் பேசலையே, அத்தை அவங்க மனசில் இருக்கிறத சொல்லட்டும்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. பேசலாம்னு சொல்லிட்டு போகும்போது சத்யா வர்றதை பார்த்துட்டு எல்லாருமே செம்ம ஷாக் ஆகுறாங்க. மீனாவோட அம்மா என்ன இவன் எதுக்கு இங்கே வரான், இவன் வந்தால் தேவையில்லாத பிரச்சனை வருமே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு இருக்காங்க. சத்யாவும் பார்த்திங்கன்னா அப்படியே கெத்தாக வராரு. வரும்போதே பார்த்திங்கன்னா பார்சல் மாலை என்னென்னமோ வாங்கிட்டு வந்திருக்காரு. நம்ம முத்துக்கு சத்யாவை பார்த்தோன்னே செம கோவம் வருது, ஆனாலும் கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்க. வாங்கிட்டு வந்ததெல்லாம் முத்துக்கிட்ட வந்து கொடுக்குறாரு. உங்களுக்கு கல்யாண நாள் கிஃப்டாக வந்து உங்களுக்கு புது சட்டை அப்புறம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. முத்துக்கு வந்து மீனா கஷ்டப்படக்கூடாது, அதுக்காக பார்த்திங்கன்னா அதை வந்து வாங்கிக்கிறாரு. வாங்கி ஏய் எனக்கு பிடிச்ச மாதிரியே வாங்கிட்டு வந்திருக்குடா, சட்டை சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி போட்டுக்கிறாரு. அப்புறம் மாலையும் பார்த்திங்கன்னா கழுத்தில் போட்டுக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சத்தியமும் குறைஞ்சு நிற்கிறாரு. என்ன தான் முத்து வந்து இந்த மாதிரி பண்ணாலுமே நம்ம விஜயா ரோகிணி டவுட்டாக வருது, என்னமோ நடந்திருக்கு, அதான் இவன் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அந்த மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மீனாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க, நல்ல வேளை எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணலை அவனை பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எல்லாருமே ஃபங்க்ஷன் முடிஞ்சுட்டு மீனா வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. வெளியே வந்துட்டு சத்யா கிட்ட முத்து வந்து தனியாக பேசிகிட்டு இருக்காரு. நீ எதுக்காக வந்து பிளான் பண்ணி இங்கே பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு தானே வந்த, ஆனால் அது நடக்கலைன்னு சொல்லிட்டு தான் ஷாக்காகி நிற்கிறியா? இது வந்து நான் என் மீனாக்காக தான் பண்ணேன், அவள் மற்றவங்க முன்னாடி வந்து அசிங்கப்படக்கூடாது, அவள் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் உன்னை ஒன்றும் பண்ணாமல் இப்போ விட்டுருக்கேன். அக்கா மாமான்னு பாசத்தோடு வந்திருந்தேன்னா நானே உன்னை வரவேற்றிருப்பேன், நீ இன்னும் திருந்தலைன்னு உன்னை பார்த்தாலே தெரியுது, இதுக்கப்புறமா தான் அந்த சிட்டி கூட சேராமல் வேலையை பாரு அந்த மாதிரி வந்து முத்து சத்யாவை பிடிச்சி திட்டுறாங்க. முத்து பேசுறதுக்கிட்ட சத்யா கோவத்தோட நிற்கிறாரு. ஒரு பக்கம் இவங்க பேசுறதுக்கிட்ட மீனா ஷாக்காகி நிற்கிறாங்க.